ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வணக்கம். விருச்சிக லக்னம் லக்னம் பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் பொருந்துங்க நம்ம சொல்கிற பலன். ஆனால் ராசிக்கு விருச்சிக ராசிக்கு இது வந்து ஐம்பது சதவீதம் தான் பொருந்தும். இப்போது இந்த விருச்சிக லக்ன அதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னா பத்தாம் இடத்துல இருக்கார். லக்னாதிபதி பத்தில் அமர்ந்திருப்பது சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். தொழிலை பற்றி தான் இருக்கும், உத்தியோகத்தை பற்றி தான் இருக்கும். அதில் முனைப்போடு இருந்து செயலாற்றுவீர்கள். அங்கிருந்து நாலாம் பார்வையாக லக்னத்தை பார்க்கறது, லக்னாதிபதி லக்னத்தை பார்ப்பது மாபெரும் சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம். இதில் பாருங்கள், உங்களுக்கு ஏழுக்குடைய சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கார். அதாவது மனைவி உங்களுக்கு எதிர்ப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லணும். ஏழு ஆறுங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம். மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். இல்லை மனைவியே உங்களுக்கு நீங்கள் பேசுகிறதுக்கு எதிர்ப்பாக கான்ட்ரவர்சியாக பேசக்கூடிய நிலை இருக்கும். கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் ஏற்படும், வேறுபாடு. கூட்டு தொழில் செய்கிற இடத்துலையும் கூ பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு குரு அஃப்கோர்ஸ் உங்களுக்கு எட்டில் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை தனகாரகன் பார்க்கிறார். தன பிராப்தி உண்டு. அப்போ நல்ல ஒரு சம்பாத்தியம் இருந்தால் தானே உங்களுக்கு வருமானம் வரும். அப்போ பத்தாம் இடத்துல லக்னாதிபதியே இருக்கிறாரு. அப்போ தொழில் சிறப்பாக இருக்க போது, உத்தியோகம் சிறப்பாக இருக்க போது, அப்போது சிறப்பாக இருந்தால் வருமானம் சிறப்பாக தானே இருக்கும்.
அப்போ ரெண்டாம் இடத்தை, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்த்தால், தனகாரகன் பார்த்தால் தனப்பிராப்தி உண்டு. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு நிலை சிறப்பு. அடுத்தது இந்த குருவானவர் நாலாம் இடத்தை பார்க்குறார். நாலில் ராகு இருக்கிறார். நாலில் ராகு இருந்தால் மைனஸுங்க, பிரச்சனையே பண்ணுவார். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு சரியாக படிக்க மாட்டாங்க. வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு நடக்காது, சவாரி கிடைக்காது அப்படின்னு சொல்லணும். ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது ச வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல ப சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. தாய்க்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். வெளிநாடு போக விரும்பும் இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் தாராளமாக போகலாம். அதற்கான தருணம் இது, சாதிக்கக்கூடிய நேரம். அஞ்சில சனி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி உட்காண்டிருக்கார். புண்ணிய சனின்னு சொல்லக்கூடிய நிலை. சிவனை வழிபாடு செய்வதால் இந்த பூர்வீகத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஏழாம் இடத்தை சனி பார்ப்பது, குடும்பஸ்தானத்தை குரு பார்க்க, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம்னு சொன்னோம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும்னா, ஆனால் அதே சனி பகவான் ஏழாம் வீட்டை பார்க்கறதால கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும் அப்படின்னு சொல்கிறோம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி பத்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லணும். எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்ப்பீங்க, மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. நல்ல சம்பாத்தியம் இருக்கும். செலவு சுப செலவாக தான் அமையப்போகுது அப்படின்னு சொல்லணும். இந்த பத்திரிகை துறை, மீடியா துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஓஹோன்னு இருக்கக்கூடிய நேரம். குறிப்பாக செவ்வாயினுடைய ஆதிக்கம், சூரியனுடைய ஆதிக்கம், அதாவது ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கலைநிலை ஊழியர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ரசாயனத்துறை, செக்யூரிட்டி, ப்ரைவேட் செக்யூரிட்டியில் வேலை பார்க்க யூனிஃபார்ம் போட்டு செ செக்யூரிட்டி வேலை பார்ப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே சிறப்பான நேரம். இந்த பத்தில் கேது இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வரக்கூடிய வருமானத்தை செலவு பண்ணி தொ தொழிலை இன்னொரு தொழிலை ஆரம்பிக்க போகிறேன், இல்லை இன்னொரு கடை ஆரம்பிக்க போகிறேன், இல்லை கடையை விருத்தி பண்ண போகிறேன்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா போட்டிங்கன்னு சொன்னால் வருமானம் பெருசாக வராது. உங்களுக்கு வருமானம் வரும், பல வகையில் வரப்போகுது. ஆனால் தொழில் ரீதியாக ஓரளவுக்கு தான் வருமானம் வரும்.
நாலாம் இடத்துல ராகு இருக்குது, பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். வீடு வாங்க மனம் வாங்க அப்படின்னு பிரச்சனை இது இருக்கும். நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. அதிகப்படி காலை அகல காலை வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கஷ்டந்தாங்க. மற்ற மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு பத்தாம் இடம் சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார், கேதுவின் பிடியில் இருக்கிறார். இப்போ இந்த விருச்சிக ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் இருக்கிறது இந்த ராசியில். ராசிநாதன் ராசிக்கு பத்தில் இருப்பது மிக மிக விசேஷம். அங்கிருந்து நாலாம் பார்வையாக ராசியை பார்க்குறார். அவர் நாலாம் இடத்தையும் பார்க்குறார் ஏழாம் பார்வையாக. அப்போது ரொம்ப சூப்பரான ஒரு நிலை. ராசிக்கு எட்டில் குரு இருந்த போதிலும் இவர் பாருங்க, குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார். அப்போ குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் குடும்பம் நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இப்போ பத்தாம் இடம் சிறப்பாக இருக்குது, பத்தாம் இடம் யோகமாக இருக்குன்னு சொன்னால் அப்போ ரெண்டாம் இடம் வருமானம் வரத்தானே வரும். அப்போ வருமானம் வந்தால் குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்களால் வீடே களைகட்டக்கூடிய ஒரு நிலை. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் அங்கே இருக்கிற ஒரு பியூட்டி. இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாலாம் இடத்தில் ராகு இருக்கிறார். நாலில் ராகு இருக்கக்கூடாது, இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அப்போ நாலில் கேது கே ராகு கெடுக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் கெடுக்க மாட்டார். குரு பார்வை கோடி நன்மை. அப்போது தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படணும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கணும், உங்களுக்கு சுக ச அசௌகரியம் ஏற்படணும், இப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். படிக்கிற பிள்ளைங்க சரியாக படிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் குரு பார்வை இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, தாய்க்கு எந்த ஒரு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்கள் சவாரி, அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி நல்லா கழித்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தாராளமாக போகலாம்.
வெளிநாட்டு யோகம் இப்போ இருக்குங்க. யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ, படித்து முடித்த இளைஞர்கள் இல்லை சொந்த தொழிலுக்காக போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக போவீங்க. நிச்சயமாக போகிறதுக்கான அமைப்புகள் இருக்கிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சாதிக்கக்கூடிய நேரம். இந்த electrical, electronical goods, computer, laptop போன்றவற்றை வியாப உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள், அதை பயன்படுத்தக்கூடிய அன்பர்கள், கம்ப்யூட்டர் சென்டர் வச்சு நடத்துகிறவங்க, ராகுவின் ஆதிக்கம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்புங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்களேன், ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும்னா அது ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துரும். ராகு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். அப்போது நீங்கள் பொறுப்பாக அதை சூதனமாக இருந்து ஓரளவுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லணும். அஞ்சில் சனி இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிவனை வழிபாடு பண்ணுங்கள். குல அதாவது நீங்கள் பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் ஆறில் இருக்கார். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள்கிட்டேயே கருத்து மோதல் வரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு, கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து மோதல் இருக்கும். அதனால் மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. உங்களை பொறுத்தவரையிலையும் குரு எட்டில் அமர்ந்த போதிலும் குரு பார்வை பாருங்கள், பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. அயன சயன போகும், வேளா வேலைக்கு உண்பது, உறங்குவது, அதாவது திருப்தியாக இருக்கும். செலவினங்கள் ஏற்பட்டாலும் அசுப செலவுக்கு இங்கே வேலை கிடையாதுங்க. சுப செலவு கண்டிப்பாக நடக்கும், சந்தோஷமாக பண்ணுவீங்கன்னு சொல்லணும். மற்றபடி சனி பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏழாம் இடத்தை சனி பார்க்கறது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். பதினோராம் இடத்தை பார்ப்பது மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எண்ணிய செயல் ஈடேறுவதில் பிரச்சனைகள் இருக்கும். ஃபஸ்ட் அட்டம் ஜெயிக்க முடியாது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. மற்றபடி செவ்வாய் பாருங்க, ராசிநாதன் பத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், உங்களை ரசாயனத்துறையில் இருப்பவர்கள், மெடிக்கல் ஃபீல்டு, இப்படி யூனிஃபார்ம் அதாவது செக்யூரிட்டிஸ், இவங்கெல்லாம் செக்யூரிட்டி ப்ரைவேட் செக்யூரிட்டியில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நேரம் காலம் அப்படின்னு சொல்லணும். சாதிக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த விருச்சிக ராசிக்கு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழு சந்திராஷ்டம நாள் வருதுங்க. இந்த சந்திராஷ்டம நாளில் கொஞ்சம் சூதனமாக நடந்துக்குங்க. மூணு நாள் சந்திராஷ்டமம் வருது. சூதனமாக நடந்துட்டீங்கன்னா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, அரசு துறை, நிதித்துறை, நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம் காலம் என்று சொல்லலாம். மற்றபடி தந்தைக்கு யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம், குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டியது பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். கேது பதினொன்றில் இருக்க பத்தில் இருக்கிறது. தொழிலை விரிவாக்கம் பண்ணாதீங்க, இருக்கிற தொழிலை வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். கடன் கிடைக்குதுன்னு கடனை வாங்கி தொழிலில் போட்டிங்கன்னா கடன் தான் வளரும் மொழி, தொழில் வளராது. ஏன்னா கேது இருக்கிற இடத்த சுருக்குவார். அப்போ தொழில் வளராது, தொழில் வந்து அப்படியே தான் இருக்கும். அதனால் மற்ற நிலைகளில் உங்களுக்கு வருமானம் வரும். பிள்ளைகளால் வருமானம், வாழ்க்கை துணை அவங்க வேலை பார்ப்பாங்க, அது மூலம் வருமானம் வரும். இவ ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க, அதில் ஒரு வருமானம், இப்படி பல வகையில் வருமானம் வரும். ஆனாலும் தொழில் ரீதியாக வருமானம் வரும். இருந்தாலும் அதில் நம்பி நீங்கள் மேற்கொண்டு இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், பிள்ளையாரை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.